తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ ஹரி ஹரி கோவிந்தா.
சோழ நாட்டு திருப்பதிகளை எல்லாம் மங்களாசாசனம் செய்ய திருவுள்ளம் பற்றிய ஆழ்வார் தில்லை திருச்சித்திர கூடம் என்னும் திருப்பதியை சென்று சேருகின்றார். பெருமானை பெற்று அனுபவிக்க எண்ணுவோர் உடல் வருந்தி தவம் செய்ய வேண்டாம் எனவும் இத்திருத்தலத்தில் சென்று சேர்ந்தால் உங்களுக்கு பரம புருஷார்த்தம் சுலபமாக கிடைக்கும் என்றும் எடுத்து கூறுகின்றார் ஆழ்வார். ஊன் வாட உண்ணாது உயிர் காவல் இட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டா தமதாயிமையோர் உலகு ஆளகிற்பீர். கானாட மங்கை கணமாட மாடே கயலாடு கால் நீர் பழனம் புடை போய் தேனாட மாடக் கொடியாடு தில்லை திருச்சித்திரக்கூடம் சென்று சேர்மின்களே. சதை வற்றி போகும்படி உண்ணாவிரதம் இருந்து நீரையும் காற்றையும் புசித்து உயிரை காத்து ஐந்து உறுப்புகள் வருந்த தவம் செய்ய வேண்டாம். வைகுண்டத்தை விரும்புகின்றவர்களே, நீங்கள் தில்லை திருச்சித்திர கூடம் என்னும் திருப்பதிக்கு சென்று பகவானை வணங்கினாலே போதும். இப்புனித பூமி சோலைகளில் மயில் ஆடவும் மீன்கள் துள்ளி விளையாடும் கால்வாயை உடைய நீர்நிலைகளின் அருகே வண்டுகள் சென்று தேனை உறிஞ்சி மேலே பறக்கும் மாடங்களில் உள்ள கொடிகள் அசையும் இடமாகும். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் திருச்சித்திரக்கூடத்தின் பெருமைகளை வெகு அற்புதமாக ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். இந்த உலகத்து துன்பங்களை நீக்க காவி உடுத்தி கானகம் சென்று கடும் தவத்தினை நீங்கள் செய்ய வேண்டியது இல்லை. உடலை வருத்தி துன்பப்பட வேண்டியதும் இல்லை. திருச்சித்திரக்கூடத்திலே உறையும் இறைவன் திருத்தலத்திற்கு சென்று வணங்கினாலே போதும் என்று இப்பாசுரத்தின் வழியாக ஆழ்வார் வழிகாட்டுகின்றார். இம்மை மறுமை ஆகிய எல்லா வாழ்க்கைக்கும் வழிகாட்ட வல்லது சித்திரக்கூடம் என்பது இதன் உட்கருத்து ஆகும். காயோடு நீடு கனி உண்டு வீசு கடுங்கால் நுகர்ந்து நெடுங்காலம் ஐந்து தீயோடு நின்று தவம் செய்ய வேண்டா திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். வாய்வோது வேதம் மலிகின்ற தொல்சீர் மறையாளர் நாளும் முறையாள் வளர்த்த தீவோங்க ஓங்க புகழ்வோங்கு தில்லை திருச்சித்திரக்கூடம் சென்று சேர்மின்களே.
காயோடு உலர்ந்த பழங்களையும் உண்டு வெப்பமான காற்றை சுவாசித்து நெடுங்காலம் வரை பஞ்சாக்கினி நடுவில் நின்று தவம் செய்ய வேண்டாம். மகாலட்சுமியை திருமார்பில் தரித்த பெருமானை மனத்தில் நிறுத்த விரும்பும் பக்தர்களே, வேதங்கள் நிறைந்திருக்கும் இயற்கையான நற்பண்புகள் அமைந்த வேதியர்கள் தினமும் முறையாக கடைபிடிக்கும் அக்னி காரியங்கள் வளர வளர அதனால் புகழ் ஓங்கப் பெற்ற திருச்சித்திரக்கூடம் சென்று கோவிந்தராஜ பெருமானை தரிசித்தாலே போதும். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. காய்கனிகளை உண்டு காற்றை சுவாசித்து நெடுங்காலம் வரை தவசிகள் தவம் இருந்ததை புராணங்கள் வாயிலாக நாம் அறிகின்றோம். அந்த தவத்திற்கு பல்வேறு இடுக்கண்கள் ஏற்பட்ட போதும் தவசிகள் உடலை வருத்தி தவம் செய்திருக்கின்றார்கள். அப்படியெல்லாம் நீங்கள் வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. பகவானை மனதில் நிலைநிறுத்த விரும்புகின்றவர்கள் திருச்சித்திரக்கூடம் வந்து எம்பெருமானை தரிசித்தாலே போதும் என்று மிக எளிமையான வழியை ஆழ்வார் அருளியிருக்கின்றார். இந்த மாயம் நிறைந்த வாழ்க்கையில் உழலுகின்றவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த சித்திரக்கூடம் செல்ல வேண்டும் என்பதை நம்மீதுள்ள கருணையால் ஆழ்வார் இப்பாசுரத்தின் மூலம் வழிகாட்டுகின்றார். வெம்பும் சினத்து புனக்கேழல் ஒன்றாய் விரிநீர் முதுவெள்ளம் உள்புக்கு அழுந்த வம்புன் பொழிசூழ் உலகு அன்று எடுத்தான் அடிப்போது அணைவான் விருப்போடு இருப்பீர். பைம்பொன்னும் முத்தும் மணியும் கொணர்ந்து படை மன்னவன் பல்லவர்கோன் பணிந்த செம்பொன் மணிமாடங்கள் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரக்கூடம் சென்று சேர்மின்களே. வாசனை வீசும் பூங்காவனங்களால் சூழப்பட்ட பூமியானது கடல் வெள்ளத்தினுள் புகுந்து மூழ்கி போக ஸ்ரீ மகாவிஷ்ணு சினத்தோடு வராக அவதாரம் எடுத்து அப்பூமியை மேலே கொண்டு வந்து நிலைக்கச் செய்த எம்பெருமானின் திருவடிகளை சேர வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களே, பல்லவ மன்னன் அழகிய பொற்கட்டிகளையும் முத்துக்களையும் மாணிக்கங்களையும் கொண்டு வந்து சமர்ப்பித்து தனது பரிவாரங்களோடு வணங்கப்பெற்ற அழகிய பொன்னாலும் இரத்தினங்களாலும் கட்டப்பட்ட மாடங்கள் சூழ்ந்த திருச்சித்திர கூடத்தை சென்று அடையுங்கள். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. பூமி மூழ்கி போனபோது வராக வடிவம் கொண்டு பகவான் அதை முன்பு போல நிலைநிறுத்தினார். உலகத்து உயிர்கள் கொண்ட அச்சமெல்லாம் போக்கிய அந்த எம்பெருமானின் திருவடிகளை காண விரும்புகின்றவர்கள் சித்திரக்கூடம் சென்றால் காணலாம் என்று ஆழ்வார் வழிகாட்டுகின்றார். உலகத்தையே காக்கும் எம்பெருமான் உங்கள் துயரங்களை கன நேரத்தில் அழித்து விடுவான்.
நீங்கள் இந்த மண் உலகில் வந்திருக்கும் காரணத்தை அவன் அறிந்தவன். நீங்கள் அதை மறந்திருக்கலாம். ஆனால் பகவான் உங்களை மறப்பது இல்லை. உங்களை எந்த வழியிலாவது கரை சேர்க்கவே அவன் உறுதி பூண்டிருக்கின்றான். திருமங்கையாழ்வாரை அனுப்பி இப்பாசுரத்தை தந்து திருச்சித்திர கூடத்திற்கு நம்மை அழைப்பதும் அந்த ஸ்ரீமன் நாராயணனே என்பதை பக்த கோடிகளான நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமாநிலம் அன்று அளப்பான் குரலாய் அவுணன் பெருவேள்வியில் சென்றிறந்த பெருமான் திருநாமம் பிதற்றி நும் தம் பிறவி துயர் நீங்குதும் என்ன கிற்பீர். கருமா கடலுள் கிடந்தான் உவந்து கவினாரவின் அணைப்பள்ளியின் மேல் திருமால் திருமங்கையோடு ஆடு தில்லை திருச்சித்திரக்கூடம் சென்று சேர்மின்களே. முன்னொரு காலத்தில் பெரிய பூமியை அளக்க வாமன ரூபமாய் மகாபலி என்னும் அசுரனின் வேள்விச்சாலைக்கு சென்று மூன்றடி மண் யாசித்த பகவானின் திருநாமங்களை வாயாரச் சொல்லி உங்களது பிறவி துன்பத்தை நீக்கிக் கொள்ள எண்ணியிருக்கும் அன்பர்களே, கரிய பெரிய கடலில் ஆதிசேஷன் என்ற மெத்தையின் மேல் மகிழ்ந்து பள்ளி கொண்டு அருள் புரியும் திருமால் புண்டரீக வல்லியோடு என்றும் குடியிருக்கும் தில்லை திருச்சித்திர கூடம் சென்று சேருங்கள். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. பிறவி என்னும் விலங்கை உடைப்பதற்காகத்தான் நாம் இம்மண்ணுலகம் வந்திருக்கின்றோம். ஆனால் அந்த காரியத்தை மறந்து மற்ற எல்லா காரியங்களையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அன்பின் ஊற்று அருகில் இருக்க ஆழகால விஷத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். வைரங்கள் நம்மருகே குவிந்திருக்கின்றன. அதை விட்டுவிட்டு கண்ணாடி துண்டுகளை தேடிச் சென்று கொண்டிருக்கின்றோம். பாற்கடல் அருகில் இருக்கின்றது, ஆனால் குட்டையில் விழுகின்றோம். அமுதம் நமக்கு பக்கத்திலேயே உள்ளது, ஆனால் அருவருப்புகளை நாடி திரிகின்றோம். அதனால்தான் பிறவிகள் தொடர்ந்து வந்து நம்மை துரத்துகின்றன. இந்த அவல நிலையை மாற்றி பிறப்பை அகற்ற விரும்புகின்றவர்கள் புண்டரீக வள்ளியோடு எழுந்தருளியிருக்கும் திருமால் உறையும் சித்திரக்கூடத்தை சென்று அடையுங்கள் என்று இப்பாசுரம் மூலம் ஆழ்வார் வழிகாட்டுகின்றார். கோமங்க வங்கக் கடல் வையம் உய்ய குளமன்னரங்கம் மழுவில் துணிய தாமங்கு அமருள் படைதொட்ட வென்றி தவமாமுனியை தமக்கு ஆக்க கிற்பீர். பூமங்கை தங்கி புலமங்கை மன்னி புகழ்மங்கை எங்கும் திகழ புகழ் சேர் சேமம் கொள் பைம்பூம்பொழில் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரக்கூடம் சென்று சேர்மின்களே.
கொழுத்து திரியும் கொடுமை செய்து வந்த சத்திரிய வம்சங்களை நிர்மூலம் செய்ய, மரங்களால் விளங்கும் கடல் சூழ்ந்த உலக மக்கள் பயனின்றி வாழ, வேந்தர் உடல் மழுவாய் துண்டிக்கப்பட, அப்பொழுது உண்டான போர்க்களத்தில் புகுந்து படையெடுத்து ஜெயித்த பரசுராமனாக தோன்றிய பகவானை தமக்கு உரியவனாக்க ஆசைப்படும் பக்தர்களே, திருமகள் வலப்புறத்திலும் நிலமகள் இடப்பக்கத்திலும் பொருந்த புகழ்மங்கை திருமாலின் தேகமெங்கும் பரவியிருக்க கீர்த்தியுள்ள அரண் உடைய எழில் மிகுந்த நந்தவனங்கள் நிறைந்த தில்லை திருச்சித்திர கூடம் சென்று சேருங்கள் என்ற பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. அரசர்கள் என்று கூறப்படுவோர் தெய்வத்தின் பிரதிநிதிகள் ஆகும். அவர்கள் குடிமக்களுக்கு பாதுகாப்பாக திகழ வேண்டும். அப்படிப்பட்ட அரசர்கள் ஒரு காலத்தில் கொழுத்து திரிந்தார்கள், குடிமக்களுக்கு இன்னல் விளைவித்தார்கள். அதை கண்டு கோபம் கொண்ட அவதாரமாக பரசுராமர் அவதரித்தார். அவருடைய தந்தையை அதர்மமாக அரசர்கள் கொன்றார்கள். அதனால் அவர்களினுடைய ஆணவம் அடங்கும்படி தன் பரசுவினால் அரசர்களின் தலைகளை எல்லாம் அவர் வெட்டி வீழ்த்தினார். அவரை கண்டு அரச குலமே நடுங்கியது. அதர்மத்தை கையில் எடுத்துக்கொண்டு அட்டகாசம் செய்த அந்த அரசர்களை அழித்த பரசுராமராக தோன்றிய பகவானை தனக்கு உரியவராக செய்ய நினைக்கும் அன்பர்கள் திருச்சித்திர கூடம் செல்ல வேண்டும் என்று ஆழ்வார் இப்பாசுரத்தின் மூலம் நமக்கு நல்வழி காட்டுகின்றார்.